ம்.
நான் ஆள் செட் பண்ணுறேன், செட் பண்ணிக்கிறேன்.
மெதா மெதா மெதா.
கேட்டுக்கிட்டு கடைசி வண்டியில வச்சுட்டு வைக்கிறேன்.
மெதா மெதா மெதா.
போட்ட போட்ட இரு இரு, ஏன் கத்துறிய வண்டிகளால சொல்ல மாட்டேன், இருங்க. பைய போனேன் பைய போனேன் பைய போனேன் பைய போனேன் பைய போனேன். அரே சாமி, பஸ் முன்னாடி போங்க, பஸ் முன்னாடி கிளம்புங்க கிளம்புங்க, பஸ் முன்னாடி போங்க, பஸ் முன்னாடி போங்க. நடந்து கொண்டிருக்கின்ற தேர்ச்சி மாட்டு வண்டி பந்தயத்தில் 14 ஜோடி காளைகள், 14 ஜோடி காளைகள், 14 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தம் சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகன் துணை வனப்பேச்சியம்மன் 18ஆம் படி 18ஆம் படி 18ஆம் படியான் குருவிகாட்சி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காளியம்மன் துணை மொழிநீதி மயானதி கலையரசு காடமங்கலம் காடமங்கலம் காடமங்கலம். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மெதா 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 மெதா.
மூன்றாவது வீரகுடி முருகன் வீரகுடி முருகன் துணை எஸ் பரமசிவா.
ஏய்
நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது பேரண்டாமணி கருப்புசாமி துணை ராஜசிங்கம் ஆர்மி. ஐந்தாவது வேதாள முனீஸ்வரன் துணை தொண்டி வீரன் துணை சாத்தங்குடி அத்தியா பையப்பனே பேரணி பையப்பனே ஐயப்பனே. யாருக்கு கத்துறாங்க? நான் பைக் கீழே போய் வண்டி ஓட்டவா? கண்ணாடி போட்டுருக்கேன். நடந்து வந்திருக்கின்ற தேர்ச்சி மாட்டு வண்டி பந்தயத்தை மொத்தம் 14 ஜோடி காளைகள், 14 ஜோடி காளைகள், 14 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை.
விட்டுருண்ணே, மொதல் ரெண்டு விட்டுருண்ணே.
பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை வீரகுடி முருகன் துணை வனப்பேச்சி அம்மன் துணை 18ஆம் படி குருவி காட்சி முதலாவதாக.
ஏன்னா எல்லாரும் நிற்கிறாங்க. சரி ஓட்டுனேன், எல்லாரும் நிற்கிற மாதிரி இருக்கு.
ஓட்டி வருகின்ற சாரி நிப்பாட்டி பிடிச்சு போனேன். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் சேதுபதி துணை சாரதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் காடமங்கலம் காடமங்கலம். ஓட்டி வருகின்ற மாட்டின் உரிமையாளர் ஓட்டி வருகின்ற சாரதி கலையரசு துணை. யாரு? ஏய் வெயில பேரே சொல்லடா, நீ வா, வண்டி டிராக் பண்ணோட பாத்துக்கிற கோட்டுக்காத ஓடியா. முதலாவது வந்து கொண்டிருப்பதா வீரகுடி முருகன் துணை 18ஆம் படி. இடம் சொல்லி திருமணி வேற கூடாது.
எல்லாத்தையும் விட்டுறேன் அண்ணா, எல்லாத்தையும் விட்டுரு.
வீரகுடி முருகன் துணை வடபத்தி அம்மன் துணை 18ஆம் படி குருவி காட்சி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் இளம் சாரதி சேதுபதி துணை சாரதி சுதீர்.
எல்லாம் தனித்தனியாக தனித்தனியாக தானே வருது. கடைசியிலேருந்து வருவோம். ஏய் பார்த்து, ஏய் மாடு நம்ம பின்னாடி வருதுண்ணே. ஏய் ஏய் இல்லையா மாடு ஓட்டுறீங்க? நிப்பாட்டு நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
மனோநிதி கலையரசு காட்ட மங்களமா
என்ன ரோட்டு கொண்டு வா, ரோட்டு கொண்டு வா.
முருகன் பால் பண்ணை ஆப்பனூரா? யாரு கருப்பா? நடந்ததை பிடிப்பதற்கு ஆப்பனூர் சேதுபதியா கலையரசா ஆப்பனூர் வீரகுமாரா? பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூரா?
ஏய் நம்ம மாட்டேன்.
வண்டி ஏறல, ஏற்று ஏற்று ஏற்று.
ஆ ஆ ஆ
ஓட்டிக்க ஓட்டிக்க. இதுலேருந்து போ. இன்னொரு சீட்டு அடிப்பான். அது ஒரு பின்னாடி ஒன்று வருது, அதை எடுத்துட்டு போமா.
ஆ
ஓட்டு ஓட்டுனே, ரொம்ப தள்ளி வருது. ஆ ஓட்டு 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 ஓட்டு, இதுலேயே போவோம்.
போவே முடியல. கடைசியா வச்சு குத்திருக்காங்க.
ஆ ஓட்டுறா இல்லை முன்னாடி. ஏ மாடு ரோட்லேயே நிற்க மாட்டீங்க.
ஓட்டல, யாருமே ஓட்டல. எது முன்னாடி போகல அவ்வளோ.
மாடு ஏடம் வளர்த்து மாடு வேகம்னா நேரம் எல்லாத்தையும் அடிக்கலாம். வளர்த்து மாடு நல்லா தாண்டு. இங்கே எத்தனை நேரம் ஓடுறாங்க?
தம்பி ஆட்சி கொண்டு வந்துடக்கூடாது தம்பி.
ஓட்டேன் ஓட்டேன் ஓட்டேன், முன்னாடி ஓட்டேன்.
மாத்தி மாத்தி ஓடாத
ஏ பின்னாடி மாடு வருதுண்ணே. இதுல ஓடு, இதுல ஓடு, இதுல ஓடுறேன். இந்த கேப்ல ஓடுறோம். இழுத்துரு இழுத்துரு சரக்கு. பச்சை குனியா?
ஒரு ஆள் வாங்க.
மைக் வண்டி வரல, ஓட்டிக்க.
ஓர ஓரம் நவுந்து நவுந்து கொடி நவுந்துங்க. எந்த நவுந்துங்க கம்பெனி நவுந்துங்க. போனேன் ஒரு ஓரம் கொடுத்து போனேன். இந்த ஓரம் கிடையாது, இந்த ஓரம் இருக்கு. கண்டுபிடிச்சுங்க கண்டுபிடிச்சுங்க, லாரி வருது, கண்டுபிடிச்சுங்க கண்டுபிடிச்சுங்க கண்டுபிடிச்சுங்க, லாரி வருது, கண்டுபிடிச்சுங்க.
கருப்புற ஓட்டுனது
கம்பா கம்பா கொஞ்சம் கண்டுபிடிச்சுங்க.
கருப்பு ரோட்ல
ரைட்டு போனேன் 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 போகாம போலாம்.
எல்லாம் முள்ள போய் கிடக்குனே.
மொத்தம் மைக் வண்டி போட்டு ரெண்டு போனேன், ரெண்டு தான் போட்டி போங்க. பிடிச்சிக்கா சேதுபதி, லாரி வருது கொஞ்சம் இழுத்துங்க.
ரைட் இறங்கி நம்மால் வந்தானா குடிக்கு?
ஆ ஆஹா வரல.
நம்மால் குடிக்க வந்தானா இல்லையா?
போட்டு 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 போட்டு
Camera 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 sir.
ஒவ்வொரு கட்டம் அடக்கி நிக்காதீங்க.
ஏய்
கருமா விட்டுருக்கணும். அதுக்கு தான் கொஞ்சம் போட்டு மொத்த வளர்ந்து தம்பி நோட்டு பிடிச்சியா?
ஓட்டேன் ஓட்டேன், முன்ன ஓட்டிடு.
பால் பண்ண முன்னாடியா நடைபெற்று கொண்டிருக்கின்ற தேர்ச்சி அப்படியே போய் இருந்தேன். ஒரு ஒரு ஓரம் போயிருங்க போயிருங்க போயிருங்க. கணேசு மாடை சேர்த்துக்க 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 கணேஷ் சேர்த்துக்க சேர்த்துக்க செல்லப்பல கேமரா வண்டி மகேசனை நவுந்துக்க மகேசனை நவுந்துக்க மகேசனை நவுந்துக்க.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, மொத மாட்டுக்கு ஓட்டி
நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா நாகநாதன் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு மனோநிதி மொழிநீதி கலையரசு காட மங்களமா ஓடுங்க மைக்கண்டி ஓரம் சண்டை ஓரங்கடியா. கலையரசு கலையரசு லைட்டை மாடாம சேர்த்துக்கியா. கலையரசு லைட்டை மாடாம சேர்த்து கருப்பு ஒரு ஓரம் சேர்த்து அந்த அந்த ஓரம் அந்த ஓரம் சரி வண்டி மட்டும் முன்னா பிடிக்கிறான். அண்ணா என்ன கண்ட சேர்த்தனா அவனு பேர் கருப்பு சேர்த்துக்க நல்லா சேர்த்துக்க நல்லா சேர்த்துக்க நல்லா இன்னும் கொஞ்சம் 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 ஓடிக்க கொஞ்சம் ஓட்டி கொஞ்சம் ஓட்டி விடு. Right right. ரெண்டாவது ஓட்டாளி பேர் என்ன? ரெண்டாவது ஓட்டாளி பேர் என்ன? மிதுனா மிதுனா மிதுனா. பாத்து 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 அப்படியே வச்சுங்க, அப்படியே ஸ்லோவா வச்சுங்க.
ஓட்டு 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 ஓட்டு.
அப்படியே ஸ்லோவா வச்சுங்க. கண்டுல அது கண்டுல நிப்பாடிங்க. அப்படியே ஸ்லோவா. ஆமா இல்ல வேற ஒண்ணும் பிரச்சனை இல்ல. தெரிஞ்சிட்டு மாட்டு ஓட்டி பந்தயத்தில் 14 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தார் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டார்.
மெதுவா மெதுவா
நாகநாதன் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார், துணை சாரதி அரியநாதபுரம் கார்த்தி.
அண்ணே, மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா? இரண்டாவதுக்கு எத்தனை சீட்டியா தல? அஞ்சாவதா? 16ஆ? 14 4. சரி சரி
சரி சரி.
அர்சித் கேஎம்பட்டி தேனி மாவட்டம் சிவன் எண்டிப்பட்டி சரிதானே? அர்சித்தனே ரைட் ரைட் ரைட். முதலாவதாக ஆப்பனும், இரண்டாவதாக எண்டிப்பட்டி, மூன்றாவதாக மனோநிதி மொழியிலே காடமங்கலம், மூன்றாவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டியா. கடுமையான போராட்டம்.
அண்ணே மொத ரெண்டு விட்டுருண்ணே, மொத ரெண்டு விட்டுருண்ணே.
முதல் இடத்திலே பிடிப்பதற்கு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா.
ஸ்லோ பண்ணி டக்குன்னு நிப்பாட்டு.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்திலே தனக்கேன தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் நாகநாதன் பாலமுருகன் பால் பண்ணை பால் பண்ணை பால் பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார், துணை சாரதி கார்த்தி.
ஆ ஓட்டிக்கோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினார் ஆர்சித் கேஎம்பட்டி சிவன் எண்டிப்பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா மூணாவது யாரு இல்லையா? மூன்றாவது மனோநிதி மொழிநிதி காட்ட மங்கள கலையரசு காட்ட மங்களமா தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டியா? கம்பத்து மாடு மூணாவது தேனி மாவட்டம்.
ஏய், சீட்டு சீட்டு எத்தனை சீட்டு?
சரி மேடம், பேர்
அண்ணே.
சீட்டு எத்தனை சீட்டு?
ஏய் சிவானே, ஏய் மகேசனே, அந்த மூணாவது பேரை பண்ணிக்கலாம், ஓட்டாளி பேரை பண்ணிக்கங்க சொல்லுங்க.
நாலாவது சீட்டு. ஓட்டாளி பேர் என்னது? சிவன்.
ஆறாவது சீட்டா? 4 4 4. 18ஆம் படி கருப்பசாமி துணை ராஜசிங்கம் ஆர்மி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது போட்டு கொஞ்சம் மைக் பண்ணு, கொஞ்சம் மைக் பண்ணு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை தாங்கள் தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஆப்பனூர் மண்ணிற்கு பெருமையை சேர்த்திட்டா பாலமுருகன் நாகநாதன் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக.
ஓட்டு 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 ஓட்டு, முன்ன ஓட்டு, முன்ன ஓட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வர கண்டுக்கு ரெண்டுமே ரெண்டு பொழுது தானே. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் கசித் கேஎம்பட்டி சிவன் எண்டிப்பட்டி எண்டிப்பட்டி எண்டிப்பட்டியா.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே, முன்ன ஓட்டு, முன்ன ஓட்டு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருமசாமி துணை ராஜசிங்கம் ஆர்மி தேனி மாவட்டம் தேவாரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவது முதல் பரிசினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் ஆட்சியின் உரிமையாளர் நாகநாதன் பிரதர்ஸ் பாலமுருகன் பால் பண்ணை பால் பண்ணை பால் பண்ணை பால் பண்ணை ஆப்பனார். பிரதீபா வீரகுமாரா, பிரதீபா வீரகுமாரா, அழைக்காத அழைக்காத. பிரதீபா வீரகுமாரா, பிரதீபா வீரகுமாரா, ஆப்பனர் வீரகுமாரா பிரதீபா, ஆப்பனர் வீரகுமாரா பிரதீபா, ஆப்பனர் வீரகுமாரா பிரதீபா. முதல் பரிசினை தட்டி சென்ற கலைகள் தேனி மாவட்டம் ஆர்சிஎம் கேஎம்பட்டி தேனி மாவட்டம் சிவன் எண்டிப்பட்டி எண்டிப்பட்டி தேனி மாவட்டம்.
போதும் போதும், நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற கலைகள் நிப்பாட்டிங்க. என்ன டிரைவர் என்ன ரிசல்ட் பார்க்கணும் என்ன அப்படி நிப்பாட்டேன், நான் சொன்னபடி போனேன். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற கலைகள் நாகநாதன் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற கலைகள் ராஜசிங்கம் எக்ஸா ராஜசிங்கம் ஆர்மி தேனி மாவட்டம். நான்காவது பரிசினை தட்டி சென்ற கலைகள் ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. இதான் ரிசல்ட். சரிதானே? வாங்கண்ணே, பூஞ்சிட்ல 24 கோடி வருந்து கொண்டு வாங்க. பூஞ்சிட்ல 24 கோடி வருந்து கொண்டு வாங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல.
நடந்து முடிந்த தேனி மாவட்டம் பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற கலைகள் தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட RC KMPatti. Hello hello, RC KMPatti Sivan Endipatti.